அரண்மனையை கண்டதினால் அங்கு சென்றாரே. வானோரும் வாழ்த்த பாரோரும் போற்ற பாராளும் தேவன் என்று பிறந்து விட்டாரே. ஏரோது நடுங்க எருசலேம் கலங்க யூதரின் ராஜா இன்று பிறந்து விட்டாரே. அரசரையே அரண்மனையில் காண வந்தோமே, அவருக்கு காணிக்கை செலுத்த வந்தோமே. அரசரையே அரண்மனையில் காண வந்தோமே, அவருக்கு காணிக்கை செலுத்த வந்தோமே. செய்தி கேட்ட ஏரோது தந்திரம் செய்தார், கண்டு வந்த காரியத்தை சொல்லுங்கள் என்றார். செய்தி கேட்ட ஏரோது தந்திரம் செய்தார், கண்டு வந்த காரியத்தை சொல்லுங்கள் என்றார். வானொரு வாசம் வாரோரு போற்ற வானாடும் தேவன் என்று பிறந்து விட்டாரே. ஏரோது நடுங்க எருசலேம் கலங்க யூதரின் ராஜா என்று பிறந்து விட்டாரே.
ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ, கன்னி கருவுற்று ஓர் ஆண் மகனை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஜெபிப்போமாக. எல்லாமல்ல தாயும் தந்தையுமான இறைவா, இம்மானுவேலாக எங்களில் ஒருவராக இந்த உலகில் பிறந்து எங்கள் அனைவரையும் மீட்பதற்காக நீர் பிறந்த நாளை மாபெரும் கிறிஸ்துமஸாக நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். வரும் டிசம்பர் 25ஆம் தேதி அந்த பிறப்பு விழாவை கொண்டாட இருக்கின்ற நாங்கள் இதோ இங்கு கூடி வந்து அனைவரையும் சந்தித்து ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்லி இந்த நேரத்தில் ஜெபிக்கின்றோம். அன்பான இயேசுவே, நீர்தாமே இங்கு கூடி வந்திருக்கின்ற இந்த பகுதியில் இருக்கின்ற எல்லா மக்களுடைய இதயங்களிலே பிறந்து அவர்களுடைய இல்லங்களிலே தவழ்ந்து அவர்களுக்கான அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம், நல்ல உடல் நலம், ஆரோக்கியம், குழந்தைகளுக்கு கல்வி, அவருடைய எதிர்காலம் என அனைத்தும் தந்தருள்வீராக. இந்த புதிய ஆண்டு இந்த பகுதி மக்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு இனிமையான ஆண்டாக அமைவதாக. எடுக்கின்ற முயற்சிகளில் அவர்கள் வெற்றியை காண்பார்களாக. அனைவரும் நல்ல உடல் நலத்தோடு இருப்பார்களாக.
போகின்ற போதும் வருகின்ற போதும் எந்த தீங்கும் எந்த ஆபத்தும் ஏற்படாமல் அவர்கள் பத்திரமாக சென்று வரவும், இன்னும் அவர்களுக்கான வேலை வாய்ப்பு நன்றாக அமையவும், இளைஞர் இளம்பெண்கள் அவர்களுக்கான எதிர்காலம் சிறப்பாக அமையவும் அருள் புரிவீராக. குழந்தை இயேசு பாலன் தாமே எங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்த அவர் நாங்கள் முன்வைக்கின்ற இந்த அனைத்து வேண்டுதல்களுக்கும் கனிவோடு செவி சாய்த்து அவர் எங்களுக்கு தந்திருள வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் குழந்தை இயேசு பாலன் வழியாக கூடி வந்திருக்கின்ற நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு தாத்தா எல்லாம் டான்ஸ் ஆட இருக்காங்க, எல்லாம் பார்த்து நாம் மகிழ்வோம்.
What's going on?